IPL இல் இன்றைக்கி CSK versus Delhi Capitals match இருக்குது. ஸோ இன்றைக்கி மத்தியானம் குஜராத் டைட்டன்ஸ் அண்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் மேட்ச் இருக்குது. ஸோ அந்த மேட்சுக்கான Prediction ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். அண்டு ரெண்டாவது மேட்ச் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் ஹைதராபாத்தில் நடக்குது, Delhi Capitals versus CSK. So CSK ரெண்டு மேட்ச் ஜெயிச்சுட்டு வராங்க, டெல்லி கேபிட்டல்ஸ் ரெண்டு மேட்ச் தோற்றுட்டு வராங்க. ரிஷப் பண்ட் கம்பேக் கொடுத்துருக்காரு. அண்டு இங்கே ருத்துராஜ் நல்லாவே CSK வை லீட் பண்ணிருக்காரு வித் ஹெல்ப்போட, தோனியோட ஹெல்ப்போட. ஸோ மேட்ச் நல்லாயிருக்கும். பட்டு இன்றைக்கி யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி மேட்ச்சில் கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம ப்ரிடிக்ஷன்ஸ் வருது. நம்ம CSK ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் Prediction அப்படி தான் வருது. பொறுத்து இருந்து பார்ப்போம் இன்றைக்கி மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறத. ஸோ CSK நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா CSK வும் வின் பண்ணலாம், தெரில, பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.